Puducherry சட்டமன்றத்தில் கேள்வி நேரத்தின் பொழுது காமராஜ் நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் முதல்வரின் பாராளுமன்ற செயலருமான Johnkumar எம்எல்ஏ கேள்வி எழுப்பினார். சுவாசிக்கும் காற்று, நல்ல குடிநீர், ஆரோக்கியமான உணவு, தங்குமிடம், நல்ல தூக்கம், காற்றும் நீரும் இறைவன் அருளால் தடையின்றி நம் மாநிலத்தில் உள்ளது. ஆனால் நாம் உண்ணும் உணவில் கலப்படம் அதிகரித்து வருவதால் மக்களின் ஆரோக்கியம் பெரிதும் பாதிக்கப்படுகின்றது. கலப்பட உணவு உட்கொள்வதால் மலட்டுத்தன்மை போன்ற பல்வேறு உடல்நல பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. முன்பு நாம் இருவர் நமக்கு ஒருவர் என்று அரசாங்கம் வீடுகளுக்கு சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்திய காலம் மாறி இன்று நாம் இருவர் நமக்கு வேண்டும் ஒருவர் என்று மக்கள் மருத்துவமனையை நாடும் காலமாக மாறியுள்ளது. இதனை தடுக்க உணவு பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். பாதுகாப்பற்ற உணவு மற்றும் அதன் விளைவுகள். பிராய்லர் கோழிகள் வேகமாக வளர வைப்பதற்காக ஹார்மோன்கள் மற்றும் ஆன்டிபயோட்டிக்ஸ் பயன்படுத்தப்படுகின்றது. இவை சரியாக சுத்தம் செய்யப்படாமல் உணவாக உட்கொள்ளப்படுகின்றன. உடலில் ஹார்மோன் சமநிலை பாதிக்கப்படுகின்றது. குறிப்பாக குழந்தைகளுக்கு பருவமடைதல் முன்கூட்டியே ஏற்படலாம். பல பெண்களுக்கு மலட்டுத்தன்மையும் வருகின்றது. உடல் எடை அதிகரிப்பு, ஆன்டிபயோட்டிக் எதிர்ப்பு அதிகரித்து நோய்களுக்கு சிகிச்சை பலனளிக்காமல் போகலாம். நீண்ட கால உட்கொள்ளல் புற்றுநோய் அபாயத்தை அதிகரிக்கும். உணவுப் பொருட்களை பிளாஸ்டிக் பொதியில் பேக்கிங் செய்தல். சூடான உணவுப் பொருட்களை பிளாஸ்டிக் பைகள் அல்லது பாத்திரங்களில் பேக் செய்யும் பொழுது பிளாஸ்டிக்கில் உள்ள ரசாயனங்கள் உணவில் கலக்கின்றன. ரசாயனங்கள் உடலில் சேர்ந்து மலட்டுத்தன்மை ஏற்படுத்தலாம். கல்லீரல் மற்றும் சிறுநீரக பாதிப்பு உண்டாகலாம். குழந்தைகளுக்கு மூளை வளர்ச்சி பாதிக்கப்படலாம். மறுபயன்பாடு செய்யப்பட்ட எண்ணெய். உணவகங்களில் பயன்படுத்திய எண்ணெய் மீண்டும் மீண்டும் சூடாக்கி பயன்படுத்தப்படுவது பொதுவாக உள்ளது. இதனால் எண்ணெயில் நச்சுத்தன்மை அதிகரிக்கின்றது. இதய நோய்கள் மற்றும் கொலஸ்ட்ரால் அளவு அதிகரிக்கும் அபாயம் உள்ளது. செரிமான பிரச்சனைகள் மற்றும் வயிற்று புற்றுநோய் ஏற்படலாம். உடலில் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அதிகரித்து முதுமை மற்றும் நோய்களை துரிதப்படுத்தும். இத்தகைய பாதுகாப்பற்ற உணவு பழக்கங்கள் மக்களின் ஆரோக்கியத்தை பெரிதும் பாதிக்கின்றன. பிராய்லர் கோழி, பிளாஸ்டிக் பேக்கிங் மற்றும் மறுபயன்பாடு செய்யப்பட்ட எண்ணெய் போன்றவற்றை தவிர்ப்பதற்கு மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துவதும் உணவு பாதுகாப்பு விதிமுறைகளை கடுமையாக்குவதும் அவசியமாகின்றது. ஆனால் சுகாதாரத்துறையின் கீழ் இயங்க வேண்டிய உணவு பாதுகாப்பு துறையில் மொத்தம் இரண்டு பேர் மட்டுமே உள்ளனர். இப்படி இருந்தால் நம் உணவு பாதுகாப்பு எப்படி உறுதிப்படுத்தப்படும்? நம்மிடம் சிறப்பான சாமர்த்தியமாக எள் என்றால் எண்ணெயாக பணி செய்யும் சுகாதார ஆய்வாளர்கள் மற்றும் துணை ஆய்வாளர்கள் உள்ளனர். அவர்கள் பணியை கோவிட், டெங்கு தொற்று நோய்களை சிறப்பாக கையாளும் படை வீரர்கள். நாம் அவர்கள் கரங்களை வலுப்படுத்த வேண்டும். எப்படி காவல்துறையில் ஒரு ஆய்வாளர் முக்கிய பங்கு உள்ளதோ அதேபோல சுகாதார ஆய்வாளர்களின் கரங்கள் வலுப்பட வேண்டும். ஹோட்டல்களில் விற்கும் உணவு, கடைகளில் விற்கும் மாமிசம் மற்றும் அனைத்தையும் பரிசோதிக்க மற்றும் அபராதம் வசூலிக்க அவர்களுக்கு உரிமை வழங்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் உண்ணும் உணவு, நம் நாளைய சமுதாயம் நல்ல உணவை உட்கொள்ளும். இந்த நவீன உணவு பழக்கத்தால் பிள்ளைகள் மற்றும் பெரியவர்களும் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். புதுச்சேரி மாநிலத்தில் அரசாங்கத்திற்கு அனுமதி பெறாமல் டூ வீலர் வாடகை விடுவார்கள். மாடர்னான தள்ளுவண்டி செய்து அவர்கள் அரசு காலி செய்ய சொல்லியும் கேளாமல் அவர்கள் இஷ்டத்திற்கென்று ஒரு இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து உணவு விற்பனை செய்வார்கள். ருசியாக சாப்பிட தோன்றும் வகையில் கலர்கள் பூசி பல தடை செய்யப்பட்ட டேஸ்ட்னர்கள் எல்லாம் சேர்த்து பழைய மாமிசம், பதப்படுத்தப்பட்ட உணவுகள் எல்லாம் பல ஹோட்டல்களில் மாடர்ன் தள்ளுவண்டி கடைகளில் விற்பனை செய்கின்றனர். இவர்களையும் அனைவரும் கண்காணிக்க சுகாதார குழுவிற்கு அவர்களுக்கென்று ஒரு அரசு வாகனம், டூ வீலர் மற்றும் பைலட் போல யூனிஃபார்ம் கொடுத்தால் பொதுமக்கள் மத்தியிலும் விற்பனையாளர் மத்தியிலும் தன்னை கண்காணிக்க ஒரு நபர் வருகின்றார் என்ற அச்சம் வந்தால் இந்த பிரச்சனையும் நாம் சரி செய்ய முடியும். நமது நோக்கம் கலப்பட உணவு விற்பனை குறைவது, மக்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், உணவு தரத்திற்கு உத்தரவாதம் அளிக்கும் நம்பிக்கையான சூழல் உருவாக்கம், சுகாதார ஆய்வாளர்கள் மற்றும் உதவியாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய கூடுதல் அதிகாரங்கள், உணவு உற்பத்தி மற்றும் விற்பனை இடங்களை ஆய்வு செய்தல், உணவகங்களை, கடைகள், தொழிற்சாலைகள் மற்றும் சந்தைகளில் திடீர் ஆய்வுகள் மேற்கொள்ள அனுமதி, உணவு மாதிரிகளை சேகரித்து சோதனைக்கு அனுப்புதல், கலப்பட உணவு கண்டறியப்பட்டால் நடவடிக்கை எடுத்தல், கலப்படம் செய்யப்பட்ட உணவை பறிமுதல் செய்தல், சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுவோருக்கு அபராதம் விதித்தல் அல்லது உரிமங்களை ரத்து செய்ய பரிந்துரை செய்தல், பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், உணவு பாதுகாப்பு குறித்து மக்களுக்கு பயிற்சி மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்துதல், புகார் அளிக்க எளிய வழிமுறைகளை அறிமுகப்படுத்துதல், தொலைபேசி எண் அல்லது புகார் பதிவு செய்யும் இணையதளம், தொழில்நுட்ப உதவி மற்றும் பயிற்சி, கலப்படத்தை கண்டறிய நவீன கருவிகள் மற்றும் சோதனை உபகரணங்கள் வழங்குதல், உணவு பாதுகாப்பு விதிமுறைகள் குறித்து தொடர் பயிற்சி அளித்தல். உணவு பாதுகாப்பு என்பது ஒவ்வொரு குடிமகனின் அடிப்படை உரிமை. சுகாதார ஆய்வாளர்கள் மற்றும் உதவியாளர்களுக்கு அதிகாரம் அளிப்பதன் மூலம் நாம் ஒரு ஆரோக்கியமான மற்றும் பாதுகாப்பான சமுதாயத்தை உருவாக்க முடியும். இதற்கு அரசு, மக்கள் மற்றும் சுகாதாரத்துறையினர் ஒருங்கிணைந்த பங்களிப்பு அவசியம் என்று தெரிவித்தார்.